பொதுவாவே ஒரு மாதிரி இருட்டான ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு கண்ட நேரத்துல போகக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் தெளிவா சொல்ல போகணும்னா ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஒரு உயிர் போன இடத்துக்குலாம் நடு ராத்திரில போகவே கூடாது. இன்னைக்கு நம்ம வீடியோல சென்னையை சேர்ந்த செந்தில்ன்ற ஒரு நபரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு வராரு. ஒரு நாள் இவரோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அந்த ட்ராக் வழியா நடந்து வந்துகிட்டு இருக்க சொல்ல திடீர்னு அமானுஷ்யமா ஒரு ட்ரெயின் இவரை கிராஸ் பண்ணி போகுது. அதே மாதிரி யாரோ ஒருத்தங்க அந்த ட்ரெயின்ல அடிபட்டு செத்த மாதிரியும் இவரோட கண்ணுக்கு தெரியுது. இந்த சம்பவத்துல இருந்து அந்த இடத்துல சூசைட் பண்ணி செத்து போன ஒரு பெண்ணோட ஆத்மா இந்த செந்தில்ன்ற நபரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்குது. இப்படிப்பட்ட ஒரு கோர துர்ஆத்மா கிட்ட இருந்து இவரு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு, அதுல இருந்து எப்படியெல்லாம் வெளியே வந்தாரு அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருபத்தி ஒரு வயசான செந்தில்ன்ற ஒரு நபருக்கு சென்னையில இருக்கிற பட்டரவாக்கம் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்திருக்கு. இவரும் ஒரு ஃபேமஸான ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு வராரு. எப்பவுமே அவரோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு கம்பெனி கேப்ல தான் வீட்டுக்கு வர்றது வழக்கம். அப்படி இருக்க சொல்ல ஏதோ ஒரு பிரச்சனையால ஒரு வாரத்துக்கு இந்த கம்பெனில கேப் வசதி எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த செந்தில்ன்ற நபரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயின் ஏறி இவரோட ஆபீஸுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. ஒரு ரெண்டு மூணு நாள் எதுவுமே நடக்காம இந்த செந்திலும் ரொம்ப சகஜமா தான் போயிட்டு வந்திருக்காரு. ஆனா இவரு அந்த வேலைக்கு போயிட்டு வர டைமிங்ல தான் ரொம்ப பெரிய பிரச்சனையும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாரம் முழுக்கவே அவருக்கு அந்த ஆபீஸ்ல செகண்ட் ஷிஃப்ட் தான் போட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இவரு வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் கேப்ல வந்தாருன்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது நிமிஷத்துக்குள்ளேயே வீட்டுக்கும் வந்துருவாரு. ஆனா இந்த ட்ரெயின் பஸ்ன்னு மாறி மாறி வர்றதுனால கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கும் மேல இவர் பயணம் செஞ்சுதான் அந்த வீட்டுக்கும் போயிருக்காரு. இந்த செந்திலோ சென்னையில இருக்கிற பட்டரவாக்கம் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி கொஞ்ச தூரம் அந்த ட்ராக் வழியா நடந்து போய் தான் மெயின் ரோட்டுக்கும் போய் அவரோட வீட்டுக்கும் போவாரு. ஒரு நாள் நைட்டு இவரோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு இந்த செந்திலோ அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய கடைசி ட்ரெயின்ல நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு தான் இவரோட வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத சம்பவத்தை பார்க்க போறாருன்னு அப்ப அவருக்கு தெரியல. இவர் போற நேரத்துல எந்த ஒரு ஆள் நடமாட்டமோ வண்டி நடமாட்டமோ அந்த இடத்துல சுத்தமா கிடையாது. இந்த செந்தில் மட்டும்தான் அந்த நடு ராத்திரில ஒரு பன்னெண்டுல இருந்து பன்னெண்டரை மணிக்குள்ள அந்த ரயில்வே ட்ராக்ல தனியா நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் பொறுமையா நடந்து போய்கிட்டு இருக்க சொல்ல அவருக்கு திடீர்னு அந்த இடத்துல ஏதோ ஒரு பொண்ணு உக்காந்து அழுவுற மாதிரி சவுண்டு நல்லா தெளிவா கேக்குது. உடனே இந்த செந்திலோட மனசுக்குள்ளேயோ என்னடா இது, இப்படிப்பட்ட நேரத்துல இந்த ரயில்வே ட்ராக்ல இந்த மாதிரி ஒரு பொண்ணோட சவுண்டு கேக்குதே, இதெல்லாம் உண்மையா அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையே அந்த ரயில்வே ட்ராக்கையே சுத்தி சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ தூரத்துல ஒரு பொண்ணோட உருவத்துல ஒண்ணு உக்காந்து பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கு. அதை பார்த்ததோ இந்த செந்தில்ன்ற நபருக்கோ ஒண்ணுமே புரியல. சரி, எதையாவது பிரச்சனையா இருக்கும் போல, இவங்க வீட்டை விட்டு வந்துட்டாங்களா, இல்ல எதுக்காக இந்த இடத்துல உக்காந்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக இவரும் அதுக்கு கிட்ட நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. இந்த செந்திலும் சின்ன வயசுல இருந்தே சென்னையில பிறந்து வளர்ந்ததுனால இவருக்கு இந்த பேய் பிசாசு மேலலாம் சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. அந்த ரயில்வே ட்ராக் மேல உக்காந்து அழுதுட்டு இருக்கிறது ஒரு கொடூரமான பெண்ணோட பேயின்னு தெரியாம இந்த செந்திலோ அது கிட்ட போய் என்னாச்சுமா, ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக இந்த நேரத்துல இங்க உக்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே இந்த பேயோ அவரை பார்த்து ரொம்பவே சாதாரணமா மனுஷ மாதிரியே பேச ஆரம்பிக்குது. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கையிலேயே நான் பண்ணக்கூடாத ஒரு பெரிய தப்பை இந்த இடத்துல பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கதறி கதறி அழுவ ஆரம்பிக்கிறா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு செந்திலோ எதுவுமே புரியாம அந்த இடத்துல ஒரு மாதிரி ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காரு. அப்போ சடனா இந்த பேயோ அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு நம்ம இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ரயில்வே ட்ராக்லயே வேகமா நடந்து போக ஆரம்பிக்குது. உடனே இவரோ அந்த பேய்க்கு பின்னாடியே என்னோட பேர் செந்தில்ங்க, நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடியே போறாரு. ஆனா இவர் வேகமா ஓடி போயும் கூட இந்த பேய் நடந்து போற வேகத்துக்கு இவரால ஈடு கொடுக்க முடியல. கொஞ்ச தூரத்திலேயே இந்த பேயோட உருவமும் அவர் கண்ணுல இருந்து மறையுது. அதுக்கப்புறமா செந்திலும் இது எதையுமே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம அவரோட வீட்டுக்கோ போய் சேர்றாரு. அடுத்த நாள் காலையில இவரோ எந்திரிச்சு வழக்கம் போல அவரோட ஆபீஸ்க்கு ஒரு பத்து பதினோரு மணி போல கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த செந்திலோட அவங்க அம்மாவோ இவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நீ எப்பவுமே நடந்து போற வழியா இந்த ஸ்டேஷனுக்கு போகாதப்பா, வேற வழியா சுத்திட்டு போ அப்படின்னு சொல்லவோ இவரோ என்ன ஆச்சுமா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போதுதான் இவங்க அம்மா நேத்து நைட்டு நடந்ததை சொல்றாங்க. நம்ம பட்டரவாக்கம் ஸ்டேஷன்ல நைட்டு ஒரு பத்து மணி போல ஒரு பொண்ணு ரொம்பவே கொடூரமா சூசைட் பண்ணி ட்ரெயின்ல அடிபட்டு செத்து போயிட்டாலாம். அவரோட டெட் பாடிய கூட இன்னும் எடுக்காம அதே இடத்துல தான் வச்சிருக்காங்களாம்ப்பா. இதனால நீ அந்த வழியா போகாம சுத்திட்டு வேற வழியா போ அப்படின்னு சொல்றாங்க.
இது எல்லாத்தையுமே கேட்டதும் செந்திலுக்கும் பக்குன்னு தூக்கி வாரி போடுது. உடனே இவரோட மனசுக்குள்ளேயோ, நேத்து நைட்டு நம்ம அந்த பொண்ணை தான் பார்த்திருக்கோம் போல, நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு தப்பா நினைச்சுக்கிட்டு செந்திலோ அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த பக்கம் நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி அங்க போய் பார்க்க சொல்லதான் அவர் எந்த பொண்ணோட பேய பார்த்தாரோ அதே உருவம் அந்த ரயில்வே ட்ராக்ல அடிபட்டு ரொம்பவே கொடூரமான முறையில செத்து போயிருக்கிறதையும் இவர் பாக்குறாரு. அதுக்கப்புறமா அங்க நின்னுட்டு இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட இவர் விசாரிச்சு பார்க்க சொல்ல, இந்த பொண்ணு நேத்து நைட்டு ஒரு பத்து மணி போலயே இந்த ட்ரெயின்ல அடிபட்டு செத்து போயிட்டாப்பா அப்படின்னு இவர்கிட்ட சொல்றாங்க. ஆனா இவருக்கோ ரொம்ப பெரிய குழப்பமோ அந்த இடத்துல உருவாகுது. நம்ம நேத்து நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல தானே இந்த பொண்ணோட உருவத்தை பார்த்தோம், இப்போ இவங்க எல்லாருமே பத்து மணிக்கெல்லாம் இந்த பொண்ணு அடிபட்டு செத்து போயிட்டா அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையே அன்னைக்கு இவர் ஆபீஸ்க்கும் கிளம்பி போறாரு. ஒரு நாள் ஃபுல்லா இவரு அந்த பொண்ணை பத்தியே ஆபீஸ்ல யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த பொண்ணு யாரு, எதுக்காக அன்னைக்கு நைட்டு நம்ம கிட்ட இப்படிலாம் பேசினாலே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இந்த செந்திலும் இருக்காரு. அதுக்கப்புறமா இந்த செந்திலோ அவரோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு அன்னைக்கு நைட்டு பற்றவாக்கத்துல இறங்கி அதே ரயில்வே ட்ராக்ல அந்த வழியா நடந்து வர ஆரம்பிக்கிறாரு. அப்போ இவருக்கு முன்னாடி நேத்து நைட்டு அந்த பேயை இவர் எப்படி இந்த இடத்துல உக்காந்து அழுதுட்டு இருக்கிற மாதிரி பார்த்தாரோ அதே மாதிரி மறுபடியும் இவரோட கண்ணுக்கு தெளிவா தெரியுது. அதுக்கப்புறமா தான் இந்த செந்திலுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரியுது. நம்ம நேத்து நைட்டு அழுவுற மாதிரி பார்த்ததோ இப்போ இப்ப பார்த்துட்டு இருக்கிறதோ கண்டிப்பா ஒரு மனுஷ உருவமே கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அந்த வழியா நடந்து போக கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி இந்த செந்திலும் பொறுமையா அவர் திரும்பி இந்த ரயில்வே ட்ராக்லயே திரும்பி நடந்து வர ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த பேயோ அவருக்கு பின்னாடி எந்திரிச்சு நடந்து வர ஆரம்பிக்குது. நேத்து நைட்டு எனக்கு யாருமே உதவி பண்ணல, அதனாலதான் இந்த இடத்துல நான் செத்து போயிட்டேன், இன்னைக்கு நீ எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த பேய் செந்தில் பின்னாடியே நடந்து வர ஆரம்பிக்குது. என்ன நடந்தாலும் அந்த பேய்கிட்ட நம்ம பேசவே கூடாது, எக்காரணத்தை கொண்டும் திரும்பி பாத்திரவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி செந்திலும் ஸ்ட்ரெயிட்டா எதையுமே கேட்காம நடந்து போய்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இவர் அந்த இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்க சொல்லி இவருக்கு பின்னாடி அந்த காலார் சட்டையை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரியோ இவருக்கு தோளுக்கு மேல யாரோ தட்டி இவரை கூப்பிடுற மாதிரியோ தொடர்ச்சியா இவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. உதவி கேட்கறதுக்கு கூட அந்த பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த டைம்ல யாருமே இல்ல. இவர் அந்த பக்கம் நடந்து போக போக இந்த பேயோ இவருக்கு பின்னாடியே நடந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா இவருக்கு முன்னாடி இந்த பேயால வர முடியல. அதுக்கப்புறமா இந்த மெயின் ரோடு வழியா இவர் தொடர்ச்சியா அவரோட வீட்டுக்கு நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது கூட யாரோ ஒருத்தங்க இவருக்கு பின்னாடியே அழுதுகிட்டே எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க.
இவரோ திரும்பி பார்க்காம நடந்து போய்கிட்டே இருக்காரு. வீடு வரைக்கும் வந்ததோ அவங்க அம்மாக்கு கால் பண்ணி வெளியே வர சொல்றாரு. அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்ட இந்த செந்திலோ நேத்து நைட்டு அவருக்கு நடந்தது, இன்னைக்கு நைட்டு அவருக்கு நடக்கிறது, இந்த மாதிரி அந்த பொண்ணோட பேய் இவரை ஃபாலோ பண்ணிட்டு இருது அப்படின்னு எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம சொல்றாரு. உடனே இவங்க அம்மாவோ இந்த செந்திலுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்ல இவங்க இருக்கிற தெருவோட முனையில ஒரு உருவம் வெள்ளை கலர் சாரியில ரொம்பவே கொடூரமா நின்னுட்டு இருக்கிற மாதிரி இவங்க அம்மாவோட கண்ணுக்கும் தெரியுது. அதை பார்த்ததும் தான் நம்ம பையன் சொல்றது எல்லாமே உண்மை, கண்டிப்பா ஏதோ ஒரு பேய் இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்திருக்கு அப்படின்ற விஷயமும் அவங்க அம்மாக்கும் தெரியுது. உடனே இவங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவில்ல வேலை செய்யற ஒரு பூசாரி ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரோட வீட்டுக்கு இவங்க அம்மாவும் போய் நடு ராத்திரில அவர் எழுப்பிட்டு வந்து அவர்கிட்டயோ நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணோட பேய நம்மளோட தெரு முனையில நானே என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் இந்த பூசாரியோ செந்தில அந்த ரோட்டுக்கு நடுவுல நிக்க வச்சு அவரோட தலையில மூணு தடவை தண்ணி ஊத்தி கற்பூரம் கொளுத்திதான் அவங்க வீட்டுக்குள்ளேயோ அமைச்சிருக்காரு. இந்த பொண்ணு அந்த இடத்துல ரயில்வே ட்ராக்ல அடிபட்டு செத்து போன நேரத்துல உங்க பையன் அந்த இடத்துக்கு போயிருக்கான். இதனாலதான் அந்த ஆத்மாவோ இவனை பின்தொடர்ந்து இந்த வீடு வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு இந்த பூசாரியோ அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா இந்த செந்தில்ன்ற நபரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த வழியா போறதையே நிறுத்தியிருக்காரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா, இல்ல நீங்க ஏதாவது ஒரு பேயோட உருவத்தை இந்த ரயில்வே ட்ராக்ல எல்லாம் பார்த்திருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமானுஷ்யமான பேய் சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.